கார்த்திக்கு வந்து இப்போ வந்து 2 மணி நேரம் வகுப்பு எடுத்திருக்கோம். இப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த காலையிலேருந்து மாலை வரைக்கும் என்ன செய்கிறது, அப்புறம் 2 நாளுக்கு அப்புறம் என்ன செய்கிறது, அப்புறம் வந்து 3 நாளைக்கு அப்புறம் என்ன செய்கிறது, 10 நாளைக்கு அப்புறம் என்ன செய்கிறதுங்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் எப்படி உடல் எடை குறையும்னு சொல்லி கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் உடல் எடை குறையாமல் இருக்கிறதுக்கு என்ன செக் பண்ண சொல்லியாச்சு. அப்புறம் கடின உழைப்பு இருக்கிறப்ப என்ன செய்யணும்னு சொல்லியாச்சு. சாதாரண உணவை எப்படி சாப்பிட்றேன்னு சொல்லியாச்சு. அப்படி சாப்பிட்டா என்ன பண்ணலாம் எல்லாம் சொல்லியாச்சு. இப்போ அவர் வந்து அரையும் குறையுமா சொல்லுவார், நான் அப்படியே சரி பண்ணிக்குவேன். இப்போ காலையில் எந்திரிக்கிறீங்க, எத்தனை மணி வரைக்கும் தண்ணி அருந்துவீங்க?
ஆக்சுவலி காலையில இருந்துட்டு 10 மணி வரைக்கும் வந்துட்டு தண்ணீரே மருந்து மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து ஒரு 30 ml consume பண்ணிட்டு இருப்போம்.
தண்ணீரை மருந்து மாதிரி அருந்துறீங்க இருப்போம். அப்போ 10 மணிக்கு சிறுநீர் எப்படி போகும்?
அதுக்கப்புறம் மஞ்சளாக போகும்.
மஞ்சளாக போகும். அப்போ என்ன பண்ணுவீங்க?
அதுக்கப்புறம் வந்துட்டு பேரீச்சம்பழம்
இந்த மாதிரி பேரிச்சம்பழம் கொஞ்சோண்டு இப்போ ஏதாவது பொறி கிரி போட்டு ஒரு 50, 60, 70 கிராம் நீங்கள் சாப்பிட்டு என்ன பண்ணுறீங்க, இந்த தொண்டையில் இருக்கிற விஷத்தை கீழே இறக்கி விடுறீங்க.
கீழே இறக்கிறோம். ம்.
இது வந்து குடலை கழுவுற முறை தான். இது பல்லு குச்சி கிடையாது.
ம்.
பல்லுலாம் விளக்குனதுக்கு அப்புறம் தொண்டைக்கே சுத்தப்படுத்த முடியாதனால இந்த பழச்சத்தை வச்சு சுத்தப்படுத்துகிறோம். ஆக நாம் பகலில் வந்து அந்த விஷம் வந்து வாய் அது எப்படியும் விஷம் படியும், அதை இறக்கி விடுறோம். சரி, 10 மணிக்கு அப்புறம் அடுத்தது இன்னொரு
அடுத்தது வந்து 2 மணி வரைக்கும் வந்துட்டு இதே மாதிரி தண்ணீர் மருந்து,
நீரே மருந்தாக இருந்துறீங்க. 2 மணிக்கு என்ன சாப்பிடுவீங்க?
கீரை ப்ளஸ் வந்துட்டு கொஞ்சம் சாப்பாடு.
சாப்பாடு கீரை சோறு, கீரை சோறுன்னு வச்சுக்கலாம் இல்லையா?
ஆமாம். ம்.
அப்படி பொருள் கீரை சோறு, அது காய் சோறு, உங்களுக்கு என்ன வசதி வச்சுக்கிறீங்க. ஒரு அப்பளம் சுட்டு சாப்பிட்றாங்க.
ம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க? 7 மணி வரைக்கும் என்ன பண்ணுங்க?
அதுக்கப்புறம் 7 மணி வரைக்கும் இதே மாதிரி தண்ணியிலேயே வந்துட்டு நம்ம மருந்து
அப்போ மாலை ஒரு வேளை கட்டாயமாக ஒரு வேக
கண்டிப்பாக வந்து ஒரு சப்பாத்தி, காய்கறிகள் அந்த மாதிரி. ம்.
எதுக்காக சாப்பிட்றீங்கன்னா, இந்த காலையிலேருந்து மாலை வரைக்கும் குறைந்த உணவினால் மலச்சிக்கல் வந்துவிடும், அது ஆபத்து அப்படிங்கிறதுக்காக மாலை வேண்டிய அளவு காய்கறி சாப்பிட்டு மலச்சிக்கலை போக்கிக் கொள்வதற்காக அறிவுறுத்தப்படுகிறார்.
ம். ஓகேங்க. ம்.
சரி, இதை 2-3 நாள் செஞ்சுட்டு அந்த 10 மணிக்கு சாப்பிட்றது என்ன பண்ணுறீங்க?
10 மணிக்கு சாப்பிட்றத வந்துட்டு நம்ம அதை பிரேக் பண்ணிட்டு 2 மணிக்கு வந்து சரி.
தள்ளிடுறீங்க. அப்போ 2 மணிக்கு சாப்பிட்றது அதையும் சில நாட்களுக்கு அப்புறம் 1 மணிக்கு இந்த மாலை ஒரு வேளைக்கு போயிடுறீங்க.
ம்.
இது தோராயமாக எத்தனை நாளுக்குள்ளே வர சொல்லியிருக்கோங்களே? ஒரு 10 நாளுக்குள்ள.
10 நாளுக்குள்ள. ம்.
சரி, இப்படியே செய்ய செய்ய நீங்கள் வந்து ஒரு வேளை கட்டாயம் வச்சுக்கிறீங்க. அந்த ஒரு வேளை கட்டாயங்கிறது மலம் போகிறதுக்கு தான். இப்போ அந்த ஒரு வேளை செய்கிறப்ப ஒரு கட்டத்துக்கு மேல் உடல் எடை குறைவது நின்றுவிடும்.
நின்றுவிடும்.
அப்போ அது உடலுக்கு பேர் தூய்மையான உடல்னு பேர். இன்னொன்று ஜீரோ வெயிட் அல்லது நியூட்ரல் வெயிட், அதாவது சமநிலை, சமநிலைன்னு வச்சுக்கலாம்.
ம். சமநிலை இல்லை.
இந்த என்ன செடேஷனில் சொல்லுவாங்க, சமணப்படுத்துதல் அல்லது நியூட்ரல், அல்லது மேலே ப்ளஸ்ஸும் இல்லாத மைனஸும் இல்லாமல் ஒரு மைய நிலை, அந்த மாதிரி இந்த மாதிரி குவாண்டம் நிலையில் மாதிரி வந்து நிற்கிது.
ம். ஓகே.
இதுக்கு பேர் நிலை. அது நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, அதுக்கு நிலைத்த எடை உடல்னு பேர். இதுக்கு மேலே என்ன, அது வந்து இதுதான் எடை, அது உண்மையான எடை.
ம்.
அதுதான் நேச்சுரலாகவே நீங்கள் கழுவுனதுக்கு அப்புறம் பாலிஷ் பண்ணதுக்கப்புறம் நேச்சுரலாக இதுதான் எடை. இந்த எடையை அது காமிச்சிட்டாவே உங்கள் உடம்பு மிகப்பெரிய ஆரோக்கியமுள்ள உடையாக மாறும். ஒரு மிகப்பெரிய வயரை உங்களுக்கு கிடைச்சாச்சு.
சரியா? இது என்ன பண்ணி இப்படியே போகிறீங்க. அப்புறம் ஒரு நாள் விருப்பப்படுறீங்க, ஏதோ ஒரு பலகாரம், இட்லி தோசை பலகாரங்கள், சாதாரண பேரிச்சம்பழம் கொய்யாப்பழம் சாப்பிட்டாலும் ஒன்றும் பண்ணாது. அந்த கடுமையான மாவு சத்துள்ள பொருளை சாப்பிடுகின்ற பொழுது திடீர்னு உங்களுக்கு எத்தனை கிலோ ஏறலாம்?
5 கிலோ 6 கிலோ.
5 கிலோ 6 கிலோ ஏறலாம்.
ம்.
சரி, அப்படி ஏறின எடை வந்து எத்தனை நாளில் கரைச்சிடுவீங்க நீங்கள்?
3 நாள்ல வந்து இதே மெத்தட்
3 நாள் இதே நீர் பயிற்சி செஞ்சு கரைச்சிடுறீங்க. அதோட முடிஞ்சு போச்சா? அப்போ நாக்கில் மஞ்சளாக படிக்கிறப்ப அப்போ மட்டும் உப்பு போடாத மாங்காயை சாப்பிட்டு அந்த விஷத்தை இறக்கி விட்டுறீங்க. ஒரு அவிச்ச மாங்காய் சாப்பிட்றப்ப உப்பு போடாமல் சாப்பிட்டு நீங்கள் சுத்தப்படுத்துறீங்க.
அவிச்ச மாங்காய்.
இது இந்த ஒரு பார்ட்டு முடிஞ்சுது. அதாவது அடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த கடின உழைப்பு திடீர்னு வந்துடுது. என்னது? கடின உழைப்பு, மரம் வெட்டுறது, குழி வெட்டுறது, 10க்கு 10 வெட்டுறது, இந்த மாதிரி வருகின்ற பொழுது என்ன செய்யலாம் நீங்கள்?
பேரிச்சம்பழம்.
பேரிச்சம்பழமும் புட்டுக்கலையும். பேரிச்சம்பழம் வந்து அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா சாப்பிட்றது. இந்த புகையில போடுவாங்கப்பா, கடுமையான வேலை செய்ய பார்த்தீங்கன்னா புகையில போடுவாங்க, சாராயம் குடிப்பாங்க, டீ குடிப்பாங்க, போண்டா திம்பாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அரை மணி நேரத்துக்கு ஒருக்க வரணும், பேரிச்சம்பழத்தையும் பொட்டுக்களையும் சாப்பிட்டு சமட்டி அடிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். அது முடிஞ்சு போச்சு. இன்னொன்று மூணாவது இடம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த உடல் எடை குறையுதே இல்லைன்னு செக் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு நாள் மட்டும் நீர் பயிற்சி செய்கிறீங்க. ஒரு நாள் மட்டும்
ஒரு நாள் ஃபுல்லா நீரை மட்டும் வந்து மருந்தா எடுத்துக்கிட்டே இருக்கணும்.
அருந்தி எடை பார்க்குறீங்க.
ம்.
அப்போ எடை குறையல, அப்போ உறுதியாயிடுச்சு, எடை குறையாதுன்னு உறுதியாயிடுச்சு. அப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, தண்ணீரையும் குடிக்காமல் வெறும் காற்றுல மட்டும் இருந்து பார்க்குறீங்க ஒரு நாள். அப்பவும் உடல் எடை குறையல. அப்போ என்ன ஆகி போச்சுன்னா, உங்கள் உடல் இனிமேல் குறையாது என்று உறுதியாகிவிட்டது.
குறையாது.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் நீரையும் காற்றையும் சுவாசித்து எவ்வளோ வேண்டாலும் உங்களுக்கு இந்த வாழ்க்கை நீடிச்சிட்டே போகலாம். ஏன்னா உடலுக்குள்ள மரணத்துக்கான காரணங்கள் ஏதும் இல்லை. எந்த கழிவும் இல்லாத பொழுது இயற்கையை நினைத்தாலும் உங்களை என்ன பண்ண முடியாது, கொலை செய்ய முடியாது அப்படின்னு எல்லா சான்றும் இருக்குது. ஆக அப்போ விரும்புகிற வரைக்கும் நீங்கள் உயிரை வச்சுக்கிட்டு இதில் வைத்தியமாக நீங்கள் பண்ணலாம், அறவழியில் பொருளேற்றுக்கு நீங்கள் முயற்சி பண்ணலாம், விஞ்ஞானிகளுக்கு நீங்கள் ஒரு உறுதுணையாக இருந்து சான்றாக இருக்கலாம். அவங்க விஞ்ஞானிகளுக்கு நீங்கள் உறுதியாக இருக்கும் பொழுது அவங்க விஞ்ஞானிகள் நம்பிட்டாங்கனாவே உலகத்துக்கு உருப்படி. ஒரு டிரைவர் ஒரு 50 பேர்த்த திருப்புறதை விட ஒரு டிரைவரை ஒழுங்குபடுத்திட்டோம்னா அந்த 50 பேரும் பாதுகாப்பாக போய் சேருவான்ல.
கண்டிப்பா.
ஆக ஆசிரியரை நம்ம புரிய வச்சோம்னா, விஞ்ஞானிகளை புரிய வச்சிட்டோம்னா அவங்க உண்மையை சொல்லிட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு தேவையான சான்றை கொடுத்தோம்னா அவங்க அதிகபட்சமாக என்ன டெஸ்ட்டு தான் பண்ண போகிறாங்க. இதயத்தை பார்க்குற டாக்டர் இருப்பான், மூளையை பார்க்குற டாக்டர், சிறுநீரகத்தை பார்க்குறவன், நரம்பியல் பார்க்குறவன், மூளையை பார்க்குறவன், இப்படி பல்வேறு பிரிவெல்லாம் பார்த்து ஒரு டீமாக உட்காந்து உங்களை ஆராய்ச்சி பண்ணாங்கன்னு வச்சுங்க. நாங்கள் பார்த்த வரைக்கும் உள்ள ஒன்றும் இல்லை, உண்மையாலுமே இயங்கிட்டு தான் இருக்குது, சயின்டிஃபிக்காக இது ப்ரூவ்னு சொல்லிட்டு அந்த வேலை முடிஞ்சு போச்சு. இதை நோக்கி தான் நகரணும். எதிர்காலத்தில் நீங்கள்லாம் வந்து ஒரு அறிவியலுக்கு சான்றாகவும் விண்வெளித்துறைக்கு சான்றாகவும் இந்த மாதிரி இன்னைக்கு பல்வேறு வகையான இயந்திரவியல் நீங்கள் படிக்கிறீங்க, இந்த ஈந்திரவியலுக்கு ஒரு சான்றாகவும் உலகத்தில் இருக்கிற எல்லாத்துக்கும் ஒரு சான்றாகவும் இருந்து உலகத்தை நீங்கள் வழி நடத்துனீங்கன்னா எல்லோரும் திருந்தறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் செய்வீங்களா?
கண்டிப்பா.
எதிர்காலத்தை நல்லா புரிஞ்சு உண்மையாலும் நல்லா மாறி எப்போ உணர்றீங்களோ அப்போ செய்யுங்க.
ம்.
இப்போ நீங்கள் வந்து சில நேரம் கூச்சப்படுற நியாயம்தான், எனக்கு வேண்டான்னு சொல்கிறீங்க, அதுவும் நியாயம்தான். நாங்கள் அப்படியே யாரும் கட்டாயப்படுத்துறதில்ல. ஏன்னா இது கட்டாயமாக இது எதுவும் செய்ய முடியாது. மனப்பூர்வமாக இருந்தால்தான் ஒரு ஆசிரியர் மாணவனுக்கு ஒரு மனப்பூர்வமான ஒரு தொடர்பு இருந்தால்தான் நாங்கள் இறங்கி வந்து சொல்ல முடியும்.
ம்.
சில சங்கோச்சங்கள் இருக்க தான் செய்யும். நீங்கள் ஒரு ஹையர் லெவல் இருந்திருப்பீங்க, உங்கள் பாடம் இருக்கும், குடும்பம் இருக்கும், யாராவது என்னப்பா தேவையில்லாமல் கற்றுட்டு போகிறேன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இருக்க தான் செய்யும். அதனால் அதெல்லாம் போகட்டும். நீங்கள் எப்போ நீங்கள் விரும்புகிறீங்களோ அப்போ தான் இந்த காணொலி வந்து மக்களுக்கு காட்டப்படும். இல்லைன்னா இந்த காணொலி காட்டப்படாது. அது உங்களுக்கும் எனக்கும் ரகசியமாக இருக்கும் என்று நான் உறுதி கூறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த கையில் இந்த புத்தகத்தை வச்சு ஒரு படம் எடுத்துடுறேன்.